என் குலதெய்வமான குலந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். மேச ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த சனி குரு ராகு கேது பெயர்ச்சி பலனை பார்ப்போம். நாங்கள் மூணுக்கு ஒன்றா அப்படின்னா இந்த வருடம் மூணு கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. அப்போ ஒரே வீடியோ போட்டுருவோம். இப்போ சனி பெயர்ச்சிங்கும்போது சனினா நம்ம ஏழரை சனியில் வருதுங்களா அப்படிங்கும்போது ஐயோ ஏழரை சனியான்னு பயப்படவும் வேணாம். அப்போ குருவோட நன்மை பலன் எங்கெல்லாம் விழுகுது அதை பார்ப்போம். அப்போ அது நல்லதுங்கும்போது இது ஒரு கெடுதல் பண்ணும். இப்போ சனி கெடுக்கும் அப்படின்னா குரு கொடுக்கும். எப்படி ஒரு ஆள் கெடுக்கிறாருன்னா ஒரு ஆள் கொடுக்குவார் அப்படி பார்ப்போம். அதே மாதிரி ராகு கேது. அப்போ பொதுவாக வந்து ஒம்பது கிரகம் இருக்குது. அதில் வந்து ஓ இந்த ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இந்த பெயர்ச்சி வந்து இதெல்லாம் வந்து மாத கிரகங்கள், மற்ற கிரகங்கள்லாம் மாதம் ஒன்றரை மாதம் இப்படிலாம் போகும். அதை பிறகு பார்ப்போம், ஏன்னா அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் விரிவாக போகும். இந்த சனி அப்படிங்கும்போது இரண்டரை வ வருடம் இரண்டரை வருடத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும். குரு ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஆகும். ராகு கேதுகள் வந்து ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும். சரி, இதெல்லாம் எப்போ ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி இந்த வருடம். குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினாலாம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி இப்படி பெயர்ச்சி ஆகுது. அப்போ மேச ராசிக்கு எங்கெல்லாம் இந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம இந்த நாலு கிரகத்தை மட்டும் பார்த்துருவோம். அப்படிங்கும்போது மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பெயர்ச்சியாகி வருகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருகிறார். குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு இப்போ மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அப்போ மூன்றாம் இடத்தில் குரு. கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே கன்னியில் இருந்தது இப்போ சிம்மத்துக்கு வருகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தது இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வருது. அதே மாதிரி ராகு அப்படின்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தது இப்போ பதினொன்றாம் இடத்துல பயிற்சி ஆகுது. இதுதான் வந்து கிரக நிலையோட ஒரு நிலை. இந்த கிரகம் இந்த நேரத்தில் பயிற்சியாகி அந்தந்த இடத்துல இருக்கிறது. அப்படிங்கும்போது இதோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா முதல்ல நல்லதை பார்ப்போம், நல்ல பலனை பார்ப்போம். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு முயற்சி கீர்த்தி வெற்றி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த ராசிக்கு ஒம்போதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதியான குரு மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய பார்வை எங்கெல்லாம் விழுகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தில் விழுகிறது. ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஒம்போதாம் இடத்தை பார்க்கிறார். ஒம்போதாம் பார்வையாக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இந்த மூன்று பாகங்களும் இந்த ராசிக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய பாவகங்கள். ஏழாம் பாவகம் கலச்சித்திரம். திருமணம் ஆகாத ஆணாக ஆணாக இருந்தாலும் பெண் இருந்தாங்க பெண்ணாக இருந்தாலும் இவர்களுக்கு இவ்வளோ நாளாக திருமணமே ஆகலை, இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகும். அதே மாதிரி அப்பா வகையில் உள்ள சொத்துக்கள், இந்த கேஸ்லாம் வந்து இழுபறியாக போய்கிட்டு இருக்கு, ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அது வெற்றியாகும். அப்பா வகையில் உள்ள சொத்துக்கள் அதனால லாபம் அடைவீர்கள். தந்தைக்கு உடல் ரீதியெலாம் பாதிப்பு இந்த டய நேரத்தில் வந்து அவங்க குணம் அடைவார்கள். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. பதினொன்றாம் இடம் அப்படிங்கும்போது அதுவும் திருமணத்தை எடுத்துக்கலாம். பொதுவாக திருமணம் வந்து நடக்காமல் இழுத்துக்கிட்டே போகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். என்னங்க ஏழரை சனி நேரத்தில் போய் நடக்குமா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏழரையில் கண்டிப்பாக நிறையா பேர்த்துக்கு நடந்திருக்கு, சரிங்களா? அப்போ லாபஸ்தானம் அதையும் குரு பார்க்கிறார். இருந்தாலும் ராகு இருக்கிறார், கொஞ்சம் இருப்பு கொஞ்சம் கம்மி ஆகத்தான் செய்யும், சரிங்களா? பார்ப்போம். அப்படிங்கும்போது இப்போ ராகு கேதுகள் பதினொன்றாம் இடத்துல இருக்குது. ராகு வந்து பதினொன்றாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் கேது. இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து புண்ணியஸ்தானம். அந்த புண்ணியஸ்தானத்தில் இருந்து கொண்டு கேது இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருந்துட்டு போகலாம். வீடு கொடுத்தவன் சூரியனுடைய நிலப்பாடை அனுசரித்து அப்படி அப்படியே பலன்கள் மாறும். இந்த கேது ஐ பொதுவாக ஐந்தாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னாக்கும் கேந்திரத்தை மறைவு ஸ்தானத்தில் ராகு கேதுகள் இருக்கணும், அது நன்மை. இருந்தாலும் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால வந்து அவ்வளோக்காக பெருசாக வந்து தீமையை செஞ்சிட மாட்டார், சரிங்களா? பதினொன்றாம் இடம் கொஞ்சம் ராகு வந்து கொஞ்சம் செலவத்தை இழுத்து விடுவார், இருந்தாலும் பார்த்துக்கலாம். சுப செலவு, கல்யாணம் ஆகிறதெல்லாம் செலவு தானே, அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஏழரை சனினா சனி வந்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க, பொங்கு சனி அப்படிங்குவாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் அது விரயஸ்தானம், ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்குது, அயன பயணஸ்தானத்தில் இருக்கிறது. அப்படிங்கும்போது அவன் அங்கே இருந்து கொண்டு அவனுடைய பார்வையெல்லாம் எங்கெல்லாம் விழுகுது அப்படின்னா இரண்டாம் பாவகம், லாபம் வரக்கூடிய இடத்துல இரண்டாம் பாவகத்தில் வர்றார்.
ஆறாம் பாவகத்தில், அதாவது மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் சனி. ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இதில் என்ன அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், வேலை நாள் வரக்கூடிய வருமானம், பொருளாதாரம், காரிய தடைகள். ஒரு லக்கம் போகிறான், ஒரு தடவை போய் முடியக்கூடிய வேலை ஒரு ரெண்டு மூணு தடவை அலைச்சலை கொடுக்கும். அப்படி போய் வந்து தான் அந்த காரியங்கள் வெற்றி ஆகும். ஆனால் வெற்றி ஆயிரும். குரு பார்க்கிறார். ஒன்பதாம் பாரத்தில் சனி பார்வை விழுந்தாலும் குரு பார்வை விழுகுது, கிடைக்கலாம். அந்த பொருளாதாரம் வருமானம் வரக்கூடிய இடத்துல சனி பார்க்கறதுனால கொஞ்சம் வருமானம் கம்மியாகும், பா பார்த்துக்குங்க. தூக்கம், நீங்கள் எவ்வளோக்கு தூங்கணுமோ தூங்குங்க. ஆனால் தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் விரைய அலைச்சல், விரைய செலவுகள், தேவையில்லாத அலைச்சலும் செலவுகளும் வரும். அதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பார்க்கலாமா, அது சனி பார்க்கலாமா அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். ஆறாம் இடங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம் தான். அந்த பாவம் அது கெட்டால் கெடுத்தோம். பொதுவாக புதியதாக வேலை தேடி போவோன்னா திருமணமாகும். நல்லது அப்படின்னா திருமணம், திருமணத்துக்கு யோகம் இருக்கிறது இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணமானவர்கள் இல்லை புதியதாக முயற்சி, இந்த வேலை தொடங்கணும், ஒரு புதிய முயற்சி அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி தொடங்கலாம். இது வந்து கோச்சார ரீதியில் தான் வந்து இப்போ நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நம்ம அப்படி அப்படின்னாக்கும் உங்களுக்கு தொழில் தொடங்கி தான் ஆகணும், இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னா சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். உங்கள் லக்னம் என்ன, தசாபுத்தி என்ன ஓடுது, இந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்கலாமா, இல்லை வேலைக்கெல்லாம் யாருக்காவது பணம் கட்டலாமா அப்படின்னா. ஆனால் இந்த நேரத்தில் வந்து கோச்சார ரீதியில் இப்போ பலனை பார்க்கும் பொழுது வேலைக்கோ இல்லை ஒரு பணம் போட்டு முதலீடு பண்ணுற தொழிலோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு கவனங்கள்லாம் தேவைப்படுகிறது. மொத்தத்தில் வந்து ஏழரை சனினா பயந்துர வேணாம், நல்ல காரியங்களும் நடக்கும். நல்ல காரியம்னா திருமணங்கிறது நல்லது தானே. அப்பா வகையில் உள்ள சொத்துக்களோ இல்லை அந்த மாதிரி கேஸ் கீஸ்லாம் நடக்கிறதெல்லாம் அதெல்லாம் வெற்றி ஆகும்ல.
கொஞ்சம் இது இருக்குது. சனியோட ஏழரை சனியோட தாக்கங்கள் இருக்குது அப்படின்னா நன்மையும் இருக்கிறது. குருவோட பார்வை விழுகிற இடம், குரு இருக்கிற இடம்னா நல்லா கொஞ்சம் பேரும் புகழும் இதெல்லாம் கிடைக்கும்ல, திருமணம்லாம் நடக்கும், அப்புறம் என்ன வேணும், இந்த மாதிரிலாம் ஒரு யோகங்கள் இருக்குது, பார்க்கலாம். சரிங்களா? வேறு வேறு அந்த பதினொன்றாம் இடத்துல ராகுனா அது வந்து இருப்பு. பதினொன்றாம் பாவம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் சேமிப்பு அப்படிங்கிறோம். அப்போ இருள் கிரகமான ராகு போய் அங்கே இருக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே குரு பார்க்குறாருல்ல, அப்போ குருவோட குணத்தை சேமிப்பு சேர்க்கலாம். சரிங்களா? அப்போ கவனமாக இருங்கள். உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனிங்கிறத கெடுதல் பலன் இருந்தாலும் குரு பெயர்ச்சினால நன்மையே இருக்குது. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த பார்ட்னர்ஷிப்பாக தொழில் தொடங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் பொதுவாக முதலீடு போட்டு பணம் பணம் முதலீடு போட்டு தொழில், ஒரு பணம் செலவு பண்ணி இல்லை புதியதாக ஒரு தொழில், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனம். மற்றபடி திருமணத்துக்கு தடங்கள் இல்லை, வீடு கட்டலாம். செலவு பண்ணக்கூடிய எந்த இதாக இருந்தாலும், அதாவது வீடு கட்டுறது, ஒரு வாகனம் வாங்கலாம், திருமணம் பண் பண்ணலாம், இந்த மாதிரி வேலையெல்லாம் ஓகே. நீங்கள் முதலீடு போட்டு அதில் முதல்ல சம்பாதிக்கலாமா அந்த மாதிரி வேலைன்னா கொஞ்சம் கவனம். இப்போ வண்டி வாங்கலாம் அப்படின்னா நான் ஒரு வண்டி வாங்கி வந்து வாடகைக்கு போகிற மாதிரி நான் வண்டி வாங்குகிறேன், அதில் லாபம் சம்பாதிக்கலாம்னா அந்த இதுக்கு வாங்க முடியாது. சொந்த யூஸ்க்கு சொந்தமாக நான் பயன்படுத்துகிறேன், ஒரு காரோ பைக்கோ எனக்கு சொந்த தேவைக்கு வாங்கலாமா தாராளமாக வாங்கலாம். வீடு கட்ட தொடங்கலாமா தாராளம், அதெல்லாம் நடக்கும். திருமணம், வேறு வீட்டில் உள்ள சுப காரியங்கள் அதெல்லாம் தாராளமாக தொடங்கலாம், அதெல்லாம் வரும். ஏன்னா இந்த கடனை வாங்கி நடத்திடுவீங்க, கடன்லாம் சூப்பராக கிடைக்கும், அதை பற்றி கவலை கிடையாது. இந்த ஏழரை சனி அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதைத்தான் நான் அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப பயந்துக்கிட்டில் இருக்கவனா மேச ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும், நல்ல பலன் நிறையா இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வண்டி வாங்குறது, எது வீடு கட்டுறது, திருமணம், வேறு குடும்பத்தில் ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு தசாபுத்திகள் சரியில்லாமல் இருந்து இந்த மாதிரி ஏழரை சனின்னா கொஞ்சம் கவனங்கள் தேவை தான். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.